அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம வந்து கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டியில் குழம்பு வைக்க போகிறோம். அதே மாதிரி மண் சட்டியில் சாதம் வடிக்க போகிறோம். ஒரு காலத்தில் வந்து எல்லாருமே மண் பாத்திரம் தான் பயன்படுத்தினாங்க. எதுக்காக மண் பாத்திரம் பயன்படுத்தினாங்கன்னா, அப்போ வந்து எவர் சில்வர் பாத்திரம்லாம் கிடையாது. ஒன்று வந்து வெண்கல பானைன்னு சொல்லுவாங்க, அது ஈயம் பூசின பித்தளை பானை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுகளில் தான் சமைப்பாங்க. இப்போ மண் பானையும் போயிடுச்சு, பித்தளை பானையும் போயிடுச்சு, ஈயம் பூசின பாத்திரமும் போயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாம் சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம் இது மாதிரி மாறிட்டாங்க. குக்கர் இது மாதிரி சமையலுக்கு மாறிட்டாங்க. நம்ம இப்போ இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, எல் சாதம் வடிக்கிறதும் மண்பானையில் வடிக்க போகிறோம், குழம்பும் மண்பானையில் குழம்பு மண் குழம்பு சட்டியில் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வந்து என்ன குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா புளிக்குழம்பு. புளிக்குழம்பு வந்து நம்ம கருணைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒலை வச்சுருக்கோம் பாருங்கள். ஒலை வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். தண்ணியும் நம்ம ஊற்றி வச்சுருக்கோம். காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது சோறு வடிக்கிறதுக்காக அந்த பாத்திரம் வந்து குழம்பு தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இப்போ குழம்பு வந்து எப்படி தாளிக்க போகிறோம், இங்கே ஒலை காஞ்சிக்கிட்டு இருக்காங்க, காயட்டும். குழம்பு வந்து எப்படி தாளிக்க போகிறோங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ கருணைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு இது மாதிரி உரிச்சு வச்சுக்கிட்டோம். தோலியெல்லாம் எடுத்துகிட்டு உரிச்சு வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி அரைஞ்சி வச்சுருக்கோம். தாளிப்புக்காக தக்காளி அரைஞ்சி வச்சுருக்கோம். வெங்காயம், சின்ன வெங்காயமும் பூண்டும் வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து பாதி பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் நம்ம வந்து ஒரு சின்ன குழவிக்கல்லை வச்சு நம்ம தட்டிக்கிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு தாளிக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். குழம்புக்கு எவ்வளோ புளி தேவையோ, அவங்கவுங்களுக்கு எவ்வளோ புளி தேவையோ அந்த அளவு நம்ம ஊற வச்சுக்கிறணும். சில பேர் நிறையா வைப்பாங்க. அவங்கவுங்க குடும்பத்துக்கு எவ்வளோ புளி குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு புளியை திட்டமாக எடுத்து ஊற வச்சுக்கிறணும். இப்போ நான் அது மாதிரி ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு இந்த வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் குழவிக்கல் வச்சு தட்டிக்கிறோம். இப்போ வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா நச்சு வச்சுக்கிட்டோம். கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கோம். இப்போ குழம்ப தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும். இப்போ ரெண்டு மூணு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு நம்ம வந்து வெந்தயம் வந்து நிறையா சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே குளிர்ச்சியானது வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. குளுமை வந்து அதிக உஷ்ணம் ஜூடு இருக்கிற உடம்புக்காரவங்க வெந்தயம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து குழம்புல வந்து வெந்தயம் வந்து நிறையா சேர்த்துக்கிறேன் பாருங்கள். நம்ம குழம்புக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கருணைக்கிழங்கு புளிக்குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் வெந்தயம் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா கடுகு வெந்தயம்லாம் பொரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ என்ன செய்யணும், நம்ம வந்து வெங்காயம் பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அவங்கள நம்ம கருவேப்பிலையோடு சேர்த்து போட்டுக்கிறோம்.
நல்லா வாசமாக இருக்கும். இது மாதிரி நம்ம குழம்பு வச்சோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இதுதான். ரெண்டாவது வந்து கருணைக்கிழங்கு வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. இப்போ முழுசாக நம்ம வந்து வெங்காயமும் பூண்டும் நல்லா கழுவி வச்சுருக்கோம். நம்ம உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு தான், எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம கழுவிட்டு தான் சேர்த்துக்கிறணும். அதனால நான் வந்து இப்போ அந்த தட்டின வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கிருச்சு. இந்த வெங்காயமும் பூண்டும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது வந்து வெஞ்சனத்துக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக இப்படி சேர்த்து குழம்பு வச்சோம்னா ரொம்பவே வாசமாக இருக்கும். நல்லா இப்போ வதங்கட்டும். தக்காளி வந்து நம்ம கடைசியாக தான் போடணும். இவங்கெல்லாம் வதங்கினதுக்கு பிறகு போட்டுக்கிறணும். அதனால நான் அதை வச்சுருக்கேன். வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்கு முன்னே புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறோம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளி வந்து உடம்பு குழம்புக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ உலை காஞ்சிட்டாங்க, நம்ம அரிசியை கழுவி போட்டுக்கிறோம். இப்போ புளி கரைச்ச தண்ணியை நம்ம வடிகட்டிக்கிறோம். நான் ரெண்டு வடிகட்டி வடிகட்டிட்டேன். இருந்தாலும் கையை வச்சு நம்ம இப்படி இருத்தா அப்படி ஊற்றணும். இப்படி இருத்த மாதிரி ஊற்றினோம்னா நம்மளுக்கு இந்த வேஸ்ட்லாம் இருக்கிறது கொதுக்கெல்லாம் வந்துடும். அதுக்காக இப்போ அரிசியை போட்டு வந்துடுறேன். நாங்கள் வந்து சாதத்துக்கு உப்பு போட்டு தான் வடிப்போம். அதுக்காக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு புளி கரைச்சி ஊற்றியாச்சா. குழம்புக்கு வந்து நம்ம குழம்புத்தூள் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மூணு ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டுக்கிறேன். அவங்கவுங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். நான் இவ்வளோ தான் போடணும் அவ்வளோ தான் போடலாம்னு சொல்ல, எனக்கு கொஞ்சம் காரமாக இருக்கணும் புளிக்குழம்பு. அதுக்காக நான் கொஞ்சம் காரமாக வச்சுக்கிட்டேன். புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. உப்பு போட்டுக்கிறோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு கொதி வரட்டும். நம்ம கிழங்கு அப்புறம் தான் போடணும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்கிறாங்க. குழம்பு வந்து நல்லா சுண்டாக கொதிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வேக வச்சு நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா கருணைக்கிழங்கு சேர்த்துருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் சாதமும் வெந்துட்டாங்க. இப்போ வடிச்சு விடலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில். இப்போ குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வாசம் எப்படி வருது பாருங்கள், தலை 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 தலைன்னு. நீங்களும் இது மாதிரி கருணைக்கிழங்கு இருந்தால் இது மாதிரி குழம்பு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கருணைக்கிழங்கு நிறையா சத்துள்ளது, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு அவ்வளோ ஒரு ருசியானது கூட.
மண் பாத்திரத்தில் சமைக்கிறது என்ன ஒரு ஸ்பெஷல்னால், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணாலும் அந்த பாத்திரத்தோட சூட்லேயே பாருங்கள் எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதே மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்காக தான் மண் பாத்திரத்தோட ஒரு ஸ்பெஷலே அதுதான். சாதமும் வெந்துருச்சு பாருங்கள். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், இருந்தாலும் அந்த சூட்லேயே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்மளுக்கு சாதம் வடிக்கிற பக்குவத்துக்கு வெந்துருச்சு. மண்பானை சமையல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வந்து மண்பானையில் சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ருசியாக இருக்கும். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க சாதமும். இப்போ நம்ம வெந்துருச்சு சாதம் வந்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இப்போ நசுக்குவோம் இல்லையா, வெந்துருச்சு. இப்போ நம்ம வடிச்சு விட போகிறோம். வாங்க சாதத்தை வடிச்சுக்கலாம். குழம்பும் வச்சாச்சு, சாப்பிட்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதமும் வடித்து தண்ணியை வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நிமித்திக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். கஞ்சியெல்லாம் நல்லா வடிஞ்சிட்டாங்க. மண்பானையில் சாதம் வடித்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நல்லது. அதனால தான் நான் மண்பானையில் வடிச்சிருக்கேன். சோத்தை நிமித்தியாச்சு.
இப்போ சாப்பாடும் ரெடி ஆயிருச்சு. நம்மளுக்கு கருணைக்கிழங்கு புளிக்குழம்பும் ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். Okay, thank you.